அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வாகனங்களின் இரைச்சல்கள் முக்கால்வாசி சதவிகிதம் தொலைந்து போயிருந்த இரவு நேரம். சாலையின் நடுவில் போடப்பட்டிருந்த தடுப்பு கம்பிகளின் தொடக்கத்திலிருந்த சிமெண்ட் திட்டை கையிலிருந்த கோணியால் அடித்து சுத்தப்படுத்தி கொண்டிருந்தான் அவன். சுவர்கள் ஏதுமின்றி சுதந்திரமாய் வானமே கூரையாக அமையப்பெற்றிருந்த அந்த வசந்த இல்லத்தில் நீண்ட நாட்களாக இரவு குடித்தனம் மட்டும் அவன் நடத்தி வருகிறான். இவனுடைய ஆரம்பம் நம்மால் நிச்சயம் சிந்திக்க முடியும். இவனுக்கு வேலை குப்பைகளை பொறுக்குவது, கழிப்பிடங்கள், குப்பை தொட்டிகளில் இருக்கும் பொருள்களை தேடி பிடித்து சேகரித்து அதை விற்று காசாக்குவதுதான். யாரிடமும் இவன் கையேந்த மாட்டான். அவனுக்கு அது பிடிக்காத ஒன்று. எப்படியும் ஒரு நாளைக்கு 200லிருந்து 300 ரூபாய் வரை சம்பாதித்து விடுவான். சிமெண்ட் திட்டை சுத்தம் செய்து முடித்தவன் கோணியை கீழே விரித்து அதன் மேல் அமர்ந்து சட்டையை கழற்றினான். அதை தடுப்பு கம்பிகளின் மீது போட்டபோது எழில்மிகு சென்னை 2000 என்கிற வாசகங்களை அவனது அழுக்கு சட்டை மறைத்துவிட்டது. ரோட்டுக்கடையில் வாங்கி வந்திருந்த தையலிலை பொட்டலத்தை பிரித்தான். சாம்பாரில் நனைந்திருந்த இட்லிகள் ஒன்றோடொன்று ஒட்டி கொண்டிருந்தது. 5 நிமிடங்களில் சாப்பிட்டு முடித்தவன் இலையை சுருட்டி சாலையில் விட்டெறிந்துவிட்டு கோணியில் கையை துடைத்து கொண்டான். பின் அவன் வைத்திருந்த துணிப்பையிலிருந்து கைலியை உருவினான். வாடை அவனுக்கே சகிக்காத போதும் முகம் சுளிக்க மறந்து போனான். கைலியை கோணியின் மீது விரித்து கேள்விக்குறியாய் அந்த இடத்தில் சுருண்டு கொண்டான் அவன். வானத்து சேலையிலிருந்த வட்டக்கரையை சூரியன் அகற்றிய நேரம். கண் விழித்தவன் தனது உடைமைகளை சுருட்டி கொண்டு பலருக்கு பகலில் நடமாடும் பாதையாக அந்த இடத்தை ஆக்கிவிட்டு சாலையை கடந்து எதிரிலிருந்த தேநீர் கடைக்கு வந்தான். பற்ற வைத்த பீடியுடன் தனது பார்வையை அங்குமிங்கும் அலையவிட்டு கீழே கிடந்த பேப்பர்களை பொறுக்கி கோணியில் திணித்து கொண்டு கல்லாவை நோக்கி நடந்தான். ஒரு பார்சல் டீ என்றவன் கையிலிருந்த சில்லறையை கடை முதலாளியிடம் கொடுத்தான். அந்த பக்கம் போய் நில்லு, காசை வாங்கி போட்டுக்கொண்டு சொன்னார் கடை முதலாளி.
தலை முதல் இடுப்பு வரை உடைக்கப்பட்டிருந்த பிஸ்லரி பாட்டிலின் அடிப்புறத்தை பிடித்து கொண்டு மாஸ்டரின் முன் காண்பிக்க பித்தளை குவளையிலிருந்த தேநீரை அதில் சாய்த்தார் மாஸ்டர். பணிவுடன் வாங்கி உறிஞ்சியவன் அருகில் ட்ரம்மிலிருந்த நீரை கேட்டு வாங்கி பாட்டிலை கழுவி கோணியில் போட்டுக்கொண்டு தொழிலுக்கு புறப்பட்டான். பகல் கலைந்து மாலை கூடியது. முதுகில் மூட்டையை சுமந்து வந்தவன் கடையின் முன் இறக்கி வைத்துவிட்டு உடலை நிமிர்த்தி ஆசுவாசப்படுத்தி கொண்டான். அவன் வந்துவிட்டதை பல வேலைகளுக்கிடையிலும் முதலாளி கவனிக்கத் தவறவில்லை. இவன் மீது முதலாளிக்கு ஒரு தனி பிரியம். மாலை நேரத்தில் வாடிக்கையாளர்கள் வரும்போது இவன்தான் அவர்களின் சரக்கை எடை போட்டு கணக்கு சொல்லி உதவுவான். இவனைப் போன்று நம்பிக்கையான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து கடை வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்பது நீண்ட நாட்களாகவே முதலாளியின் ஆசை. அவன் சுறுசுறுப்பானவன், வருட கணக்கில் சரக்கு போடுபவன், இதுவரை யாரையும் ஏமாற்றியதில்லை, எடை நுணுக்கம் தெரிந்தவன், விலைகளும் அவனுக்கு அத்துப்படி. ஏன் இவனை தினக்கூலிக்கு நம் கடையில் வேலைக்கு அமர்த்தக்கூடாது? சிறிது நேரத்தில் கூட்டம் கலைய அவன் மூட்டையை தூக்கி தராசில் வைத்து அவனே எடை போட்டு கீழே இறக்கி வைத்தான். பின்னர் பணத்துக்காக முதலாளியை பார்க்க அவர் பணத்தை கையில் தந்துவிட்டு, என்னோட கடைக்கு நல்லா எடை போட தெரிஞ்ச ஒரு ஆள் வேணும், சாப்பாடு உண்டு, கடையிலேயே தங்கிக்கலாம், உன்னையே அந்த வேலைக்கு வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்றவர் அவனுக்கு சிந்திக்க அவகாசம் தராமல் அவரே மீண்டும், இதில் நீ யோசிக்க எதுவும் இல்லை, நான் உன்னோட தகுதியை பார்க்கல, திறமைக்கு தான் இந்த வேலை, எல்லா அனுபவங்களும் உனக்கு இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் என்று முதலாளி முடிக்க அவன் யோசனைக்குள் போனான். இந்த வேலை நமக்கு சரிப்பட்டு வருமா? இன்று திறமை அனுபவம் இரண்டையும் வைத்து வேலை தந்தாலும் நாளை நம் பிறப்பு வளர்ப்பு பற்றி குத்தி காட்டி பேச மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம்? என்னை மன்னிச்சிருங்க முதலாளி, நான் செய்கிற வேலையில் உள்ள திருப்தியும் தெருவோரத்தில் கிடைக்கிற நிம்மதியான தூக்கமும் இங்கே எனக்கு கிடைக்காது. இந்த வேலையை நான் ஏற்றுக்கிறதால எந்த நேரத்தில் எந்த பழி என் மேலே விழுன்னு எனக்கே தெரியாது முதலாளி. வேறு ஆளை பார்த்து வச்சுக்கோங்க முதலாளி என்று இயல்பாய் கூறி கோணியை எடுத்து தோளில் போட்டுக்கொண்டு நடக்கத் தொடங்கினான் அவன். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.